ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். நீங்கள் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இது என்ன விளாக் பார்த்தீங்க அப்படின்னா, இது வந்து சூரசம்ஹாரம் அன்னைக்கு எடுத்த விளாக் தான் ஃப்ரெண்ட்ஸ். இதான் நான் ஃபஸ்ட் டைம் விரதம் எடுக்கிறேன். அதாவது தப்பாக இருந்ததுன்னா மன்னிச்சிக்கோங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் பெல் பட்டன் கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டன் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இப்போ வீடியோக்குள்ளே போகலாமா? இது வந்து நான் ஃபஸ்ட் டைம் விரதம் எடுக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். தப்பாக இருந்ததுன்னா ஏதாச்சும் கமெண்டில் சொல்லுங்கள், திட்டாதீங்க. ஒரு பொண்ணுகிட்ட கேட்டு தான் எடுத்தேன். அவள் சொன்னால் அஞ்சரைக்கெலாம் விளக்கேற்றிருக்கா அப்படி சொன்னா. ஆறு மணிக்கெலாம் விளக்கேற்றக்கூடாது, அஞ்சரைக்குள்ளே விளக்கேற்றி முடிச்சிரு அப்படின்னு சொல்லிட்டு அன்றைக்கி சாமியை நல்லா அலங்காரம்லாம் பண்ணி, அதுக்கு முன்னாடியே நான் பூஜ் பூஜை பாத்திரம்லாம் முந்தின நாளே நான் வாஷ் பண்ணி வச்சுட்டேன். பூஜை ரூமையும் க்ளீன் பண்ணி ஃபோட்டோ கிட்ட எல்லாத்தையுமே தொடச்சி கொஞ்சம் சேஞ்ச் பண்ணி வச்சுருப்பேன். உங்களுக்கு தெரியும், நான் ஃபஸ்ட்டு போட்ட வீடியோவில் பார்த்துருப்பீங்க. எல்லாமே இப்போ சேஞ்ச் பண்ணி வச்சுருக்கேன். அப்புறம் வந்து எல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டு பார்க்கக்குள்ளே என் மூஞ்சில் நானே எனக்கெல்லாம் வேர்த்து விறுவிறுத்துட்டு, அதுக்கப்புறம் சங்கோல கோலம்லாம் போட்டு சரவணபவன் போட்டு ஒரு பிளேட்டில் சந்தன குங்குமம் வச்சு வெத்தலை வச்சு நெய் விளக்கு வச்சு திருப்தியாக சாமி கும்பிட்டாச்சு. இப்போ இந்த சாமிக்கு வந்து நெய்வேத்தியமாக வெத்தலை பாக்கு பழம் இதான் வச்சுருந்தேன். சாயங்காலம் போல் சூரசம்ஹாரத்துக்கு ஏதாவது இனிப்பு செஞ்சு வைக்கணும்னு சொன்னாங்க. அப்போ வந்து நான் பாலில் நாட்டு சக்கரை போட்டு வச்சுருந்தேன். அப்புறம் நானும் சாமி கும்பிட்டு முடிச்சிட்டேன். சாமி கும்பிட்டு முடித்த பிறகு பாப்பாவும் எந்திரிச்சிட்டாங்க. பாப்பா எந்திரிச்ச பிறகு அவளை தூங்க வச்சுட்டு நான் பிளாக் டீ குடிச்சிருந்தேன். ஆனால் சாமி கும்பிட்டதுக்கப்புறம் ஒரு மனத்தில் வந்து ஒரு மன திருப்தி, அப்புறம் மனசுக்குள்ளே ஒரு அமைதி, இந்த மாதிரி இது நிறைய கிடச்சிது. சரி, விடியற்காலம் சாமி கும்பிட்றது இவ்வளோ ஒரு பவராக இருக்குமா அப்படின்னு அப்போ எனக்கு தோண ஆரம்பிச்சிது. நம்ம டெய்லி எந்திரிச்சு சாமி கும்பிடலான்னு பார்த்தா நம்ம பாப்பா வச்சுட்டு அப்படிலாம் கும்பிட முடியாது. சரி, பாப்பா வளர்ந்ததுக்கப்புறம் எப்படி சுச்சுவேஷன் இருக்குன்னு பார்த்துக்கலாம் அப்படின்ட்டு விட்டுட்டேன். பாப்பாவும் தூங்கின பிறகு நானும் பிளாக் டீ குடிச்சிட்டேன். பிளாக் டீ குடிக்கலாமா என்னன்னு தெரியல, பால் மட்டும் தனியாக குடிக்க எனக்கு பிடிக்காது. நல்லா பிளாக் டீ குடித்தேன். அதுக்கப்புறம் ஒரு மதியம் போல் ஒரு பன்னெண்டரை போல் நம்ம வீட்டு முருகர் கோயிலுக்கு போயிட்டு வந்தேன். பக்கத்தில் ஒரு முருகர் கோயில் உண்டு, அதெல்லாம் முருகர் கோயில் முருகன் கோயிலுக்கு போயிட்டு வந்தேன். அங்கே பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் சரியான கூட்டம். அப்போ நினச்சேன், அப்போ திருச்செந்தூரில் என்ன கூட்டம் இருக்குமோ அப்படின்னு நினச்சேன். சின்ன கோயில் தான். அந்த கோயிலில் தான் எனக்கு மேரேஜும் நடந்துச்சு. அந்த கோயிலில் போயிட்டு வந்து முருகரை பார்த்து சாமி கும்பிட்டுட்டு அங்கே நம்மளுக்கு முருகர் பிரசாதம் கிடச்சி. காலையில் வந்து நான் அந்த டீயும் ஒரு பழம் தான் சாப்பிட்டேன். அப்புறம் அங்கே உள்ள பிரசாதம் கொடுத்தாங்க. அது வீட்டுக்கு வந்து பாப்பாவுக்கும் கொஞ்சம் ஊட்டிட்டு அப்புறம் நானுமே கொஞ்சம் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் தான் ரெண்டு நாள் ரெண்டு வேளை சாப்பிட்டுக்கலாம். நம்ம எத்தனை நாள் எப்படினாலும் விரதம் இருக்கலாம். சில பேர் மிளகு விரதம் எடுப்பாங்க, சில சில பேர் இளநீ விரதம், சில பேர் ஃப்ரூட்ஸ் மட்டும் சாப்பிடுவாங்க, சில பேர் பால் பழம் சாப்பிடுவாங்க, சில பேர் ஒரு நேரம், சில பேர் ரெண்டு நேரம் அப்படி கூட சாப்பிட்டு கூட விரதம் எடுப்பாங்க. அது நம்மளோட இஷ்டம் தான், எப்படினாலும் இருந்துக்கலாம், உங்களுடைய உடல்நிலை பொறுத்து. அதுக்கப்புறம் ச ஈவினிங் ஆனோடனே நான் வந்து கோயிலுக்கு போக முடியாதவங்க நம்ம டிவி லைவில் பார்த்துக்கலாம்.
சூரசம்ஹாரம் முடிஞ்சோடனே அப்புறம் வெளியே தூத்து தொடச்சி கோலம் போட்டுட்டு வீட்டையும் தொடச்சிட்டு நானும் தலைக்கு குளிச்சுட்டு வந்து சாமிக்கு வந்து என்ன பிரசாதம்னாலும் வைக்கலாம். அந்த பிரசாதம் தான் வைக்கணும், அந்த பிரசாதம் தான் வைக்கணும் கணக்கெலாம் கிடையாது ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் சில பேர் சொன்னாங்க தயிர் சாதம் கிண்டி வைக்கலாம், அது ரொம்ப நல்லதுன்னு சொன்னாங்க. அப்புறம் சில பேர் படையல் போட்டு சாமி கும்பிடுவாங்க. தயிர் சாதம் வந்து நம்ம அந்த நேரத்துக்கு வந்து செய்யும் சில பேர் செய்வாங்க, சில பேர் செய்ய மாட்டாங்க. அதனால் நம்ம என்ன வரதுனாலும் வைக்கலாம். இனிப்பில் நானாக பால் வச்சு அதில் நாட்டு சக்கரை போட்டு வச்சேன். அப்புறம் கிறிஸ்மஸ் பழம், அப்புறம் வெத்தலை பாக்கு பழம் அந்த இது வச்சு சாமிக்குள்ள பூ எல்லாமே அப்படியே இருந்துச்சு. எனக்கு ஒருத்தவங்க சொன்னாங்க, சாமி ஃபோட்டோவில் உள்ள பூ வந்து வாடாமல் வசங்காமல் இருந்ததுன்னா அது வந்து நம்ம எடுத்து தூர போடக்கூடாதாம். அதனால் எனக்கு காலையில் வச்ச பூ அப்படியே ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சு. அதை வச்சு விளக்கு மட்டும் ஏற்றி சாமி கும்பிட்டுட்டேன். வெத்தலை வந்து அது விளக்கு ஏற்றினோடனே வெத்தலை ஒரு மாதிரி ஆயிட்டனால அந்த தீபம் வந்து ஏற்றல. அது ஏற்றலாமா என்னென்னு எனக்கு தெரியலை சரியாக. அதனால் விளக்கு மட்டும் ஏற்றி விளக்கு மட்டும் ஏற்றி சாமி கும்பிட்டாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இதோட நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கிறேன். நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இதோட வேற ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். அது வரைக்கும் tata, bye, love you to all.